ரெண்டு பேர் டிஎம்கே அரசுக்கு முட்டு கொடுக்குறான்ற பேரில் வந்து நடத்து கொடுக்குற காசுக்கு மேலே கோவுறாண்டா கொய்யான்ற மாதிரி கூவிக்கொண்டிருக்கிறான். ரொம்ப மோசமாக இருக்குது, வார்த்தை பிரயோகமெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது வந்து நடத்து. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான் உண்மை என்னென்னு சொல்லி கேட்டால், ஒரு பக்கத்தில் வந்துட்டு அவங்களுக்கு இந்த டிவிக்கியோட வளர்ச்சி வந்து பொறுக்க முடியலை. அதுதான் அதில் இருக்கிற உச்சக்கட்டம். அதில் வடிவ அழகாகவே தெரியுது வந்து. அதுலேயும் அந்த மீசக்காரன் இருக்கான். ஒரு ஒரு ஆளாக பார்ப்போம். முதல்ல அதான் வந்து மீசக்காரன் வந்து அந்த ஆள் வந்து அவன் இவன் அர்றா புர்றா ஏதோல்லாம் பேசிகிட்டு இருக்கான் வந்து. அதுவும் அந்த கரூரில் 41 பேர் செத்ததுக்கப்புறமா அவனோட வார்த்தையை பார்க்கணும் வந்து. ஏன்னா அவ்வளவு காண்டு, இவ்வளோ ஆழமாக இருக்கிறோம், இது பண்ணுறோம், நமக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது, இங்கேருந்து திடீரென வந்த மாதிரி அவ்வளோ ஃபேம் கிடச்சி போச்சுன்றதுலேருந்து எல்லாமே எல்லா பக்கத்தாலையும் நக்கி பிழைக்கிற கூட்டம் தானே வந்து நடத்து. எங்கே சுற்றினாலுமே வந்து நடத்து. நான் முன்னாடியே வந்து நடத்து அந்த வீரப்பனாரோட அந்த பிரச்சனை டைம்லேருந்து நிறைய விஷயங்கள் பேசி கொண்டிருக்கும்போது வந்து நடந்து நிறைய பெருமையாக இருக்கும் வந்து. நான் நிறைய விஷயங்கள் நல்லா பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும் வந்து. இப்போ தான் தெரியுது வந்து எல்லாமே பச்சை வந்து எல்லா பக்கத்துலேயுமே வந்து காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த சேனல்ன்ற பேரே ஏதோ நக்கிறதுன்ற மாதிரி தானே இருக்குது. ஸோ அந்த அந்த நக்கிறன்றதுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. அந்த அந்த வேலையை தான் பார்த்துக்கொண்டிருக்கு வந்தது. வார்த்தையண்டா அவன் இவன் அப்படியா இப்படியா, அவனை பிடிச்சி அங்கே பண்ண வேணாமா இங்கே பண்ண வேணாமா, எல்லாம் ஒரு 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 நாகரிகமே தெரியாத ஒரு மனுஷனெல்லாம் பெரிய மனுஷன் நினச்சி கொண்டு வந்தது கூட்டி கொண்டு வச்சு அங்கே இங்கே வச்சுட்டு பேச விட்டு கொண்டு இருக்கிறாங்க வந்து. இத்தனைக்கும் டிஎம்கே சார்ந்தவங்களோ டிஎம்கே கட்சிக்காரனே இவ்வளோ பேச மாட்டான். அவ்வளோ அவ்வளோ மோசமாக இருக்குது இவங்களோட பிரச்சனை. அவங்களுக்கே தெரியும் வந்தது. ஏன்னா உள்ள கட்சிக்காரங்களை வச்சு பேசினா வந்து அது வேறு மாதிரி போகும். இந்த மாதிரியான வந்து காசுக்கு மாரடிக்கிற கூட்டம் வேண்டாம், என்ன வேணாலும் பேசும். அதனால் அது நல்லதுதான்றதுக்காக தான் அவங்களும் ஓகே பரவாயில்ல கொஞ்சம் தூக்கி எறிஞ்சு விட்டால் சரி வேலை முடிஞ்சிட்டு போயிடும் வந்து செஞ்சுட்டு போவோன்னு சொல்லி விடுறது. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த பக்கம் பார்த்தா வந்து மற்றவன் அந்த பருகலனி எப்படின்ற ஒருத்தன் இருக்கான் வந்து. ஐயோ அந்த ஆள் வந்து கொஞ்சம் நாளாகவே அந்த ஆள் இதை ஃபாலோ பண்ணிக்கொண்டு தான் இருக்கிறேன், என்ன நடக்குது என்ன பேசுன்னு சொல்லி பார்த்தா வந்துடுது ஏதோ பெருசாக அந்த அந்த என்ன சொல்கிறது ஒரு நிகழ்ச்சி ஒன்று தொகுத்து வழங்கினா ஏதோ அவர் தான் பெருசாக வெட்டி பிடுங்குவாரன்ற மாதிரி வந்து எடுத்து ஐயா பொய்யா ஐயா பொய்யா ஒன்றுமே தெரியாது, மண்டையில் ஒரு கோதாரியும் இல்லை, வந்து வாயில் என்னத்தையோ கதைக்கணுன்றது மாதிரியே கதைக்கிறது வந்து இந்த திராவிட மண்டா வெட்டுறோம் பிடுங்குற மண்டையில் கதைக்கிறத தவிர வேறு ஒரு கோதாரியுமே இல்லை, மண்டைக்குள்ளே வேறு ஒரு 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 களிமண்ணும் கிடையாது வந்து. அது தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ அவ்வளோ கன்றாவியாக கதைக்கிறது வந்து. அதாவது நேற்று பேசிகிட்டு இருக்கிறான் வந்து நடத்து யார் விஜயை வந்து நடத்து பார்த்து படிக்காமல் ஒரு 5 நிமிஷம் வந்து நடத்து பெரியாரை பற்றி பேசட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான் வந்துட்டு. அந்த பெரியார் பணியார் அவன் அவன் யாருண்டே நமக்கு தெரியாது வந்துட்டு அது ஒரு விஷயம். இப்போ இதே கேள்வி வந்துட்டு நீங்கள் விஜய்கிட்ட கேட்குற ஆள் வந்து நடத்து ஒரு தடவை போயிட்டு வந்துட்டு அவங்க டிஎம்கேல இருக்கிற லீடர்கள்ட்ட கேட்டால் நல்லா இருக்கும் வந்து. கருணாநிதிக்கு அப்புறமா ஆறாவது ஒரு ஆளை எழுத்து எழுத்து படித்து வாசிக்காமல் இல்லாட்டி எழுதி வைக்காமல் வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் பேச சொல்லி சொல்லுங்கள். யாரை பற்றி என்னால் வந்துட்டு ஒரு தமிழை பற்றி பேச சொல்லுங்க வந்துட்டு ஏதாச்சும் தெரியுதான்னு சொல்லி போட்டு வந்தது. தமிழண்டா என்ன திராவிடம் என்ன எதுவுமே தெரியாத கூட்டம் தான் பேசிக்கொண்டிருக்கு வந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு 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 ஈன புறவிகளை வச்சுக்கொண்டு தமிழ்நாட்டு அரசியல் ஓடிக்கொண்டிருக்கு வந்து ஏதோ பெரிய மகான்கள் என்ற பேரில் வந்து நடத்து சமூக வழியிலேருந்து பேசி கொண்டிருக்கிறாங்க வந்துட்டு.